மாட்டாங்க.
இப்போ திருமந்திரம் தானே?
ஆ, திருமந்திரம்
ஐயா முதல்ல வந்து
திருமந்திரம் திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி தந்திரம் எட்டு அத்தன் அமைத்தன்னு தொடங்குற மந்திரம் படிக்கணும், அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
ஆ, எழுதுங்க, உரை எழுதுங்க. சிவபெருமான் அருளிய அந்த தலைப்பு மட்டும் ஞாபகம் வச்சுருங்க. உடலில் பஞ்சபேதம்,
ஆமாங்க ஐயா.
தூல உடல், சூக்கும உடல். என் என்பவற்றில் சூக்கும உடலை பற்றி கூறும்போது அது புரியட்ட காயம். புரிய கட்ட புரியட்ட காயம் என்பது ஐம் எனது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அதான் ஐம்புலன்கள். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், மனம், புத்தி, அகங்காரம்.
சுவை, ஒளி,
மனம், புத்தி, அகங்காரம். சூக்கும உடம்புங்கிறது பஞ்சபூதம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம். சூக்கும உடம்புத்துக்கு எதுக்கு எதுன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? பஞ்சபூதம், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம்.
தூலம்
இப்போ மந்திரத்துக்கு விளக்கம் சொல்கிறார். அத்தன் தந்தை, இறைவன் அருளால் நமக்கு உடல் கிடைப்பதால் அத்தன் அமைத்த உடல் எனப்பட்டது. அம்மை மேல் வைத்து சொல்வதற்கு காரணம், இறைவன் யார் மூலமாக தான் செய்கிறாரு, அதை அப்படியே எடுத்துக்கிடணும்.
அம்மை மூலமாக செய்யணும்.
சுத்தமாகிய சூக்குமம் சொல்லுங்கால் அத்தனமைத்த உடல் இருகூறு, முதல் வரியில் இருக்கு இருகூறு. அந்த இருகூறு தான் தூல உடம்பு, சூக்கும உடம்பு. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறது தூல உடம்பு தான். ஒருத்தர் வயசாகி இறந்தால் எந்த உடம்பு தான் கிரியை செய்கிறோம்?
தூல
தூலம்
தூல உடம்புக்கு தான் செய்கிறோம். பஞ்சபூதங்கள், ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், அவ்வளோதான்.
கண்ணு
எந்த உடம்பு அழியாது?
சுக்கும்
சூக்கும் உடம்பு அழியாது. ஐம்புலன்கள். அடுத்தது என்னது? ஞானேந்திரியம், இந்த இது மனம், புத்தி, அகங்காரம்.
தன்மாத்திரைகள் மனமுத்தம் அகங்காரம். இது தூளத்திலிங்க.
ம் ம் அடுத்தது இருகூறு என்ற வார்த்தைக்கு இரண்டு வகையான உடல்கள்னு எடுத்துக்கிடணும்.
தூல உடம்பு.
இந்த சுவை ஒளி ஊறு ஓச நாற்றத்தை நாம் இந்த இடத்துல தன்மாத்திரைன்னு சொல்லணும். சுத்தமதாகிய சூத்துமும் சூக்குமும் சொல்லுங்கள். சத்த பரிச ரூப ரச கந்தம் புத்திமான் ஆங்காரம் புரியட்ட காயமே. மான் ஆங்காரம்ங்கிறதெல்லாம் அந்த இதற்கு அகக்கருவிக்கான கலைச்சொற்கள். வேறு செய்திருந்தால் சொல்லிவிட்டு அடுத்த மந்திரத்துக்கு போயிடல. அப்போ இந்த மந்திரத்தில் என்ன படிச்சுக்கிட்டோம் நம்ம?
புரியட்ட
அதாவது சூக்கும உடலை எடுத்து சொல்கிறோம். ரெண்டு வகையான உடலில் இந்த ஒன்பது எட்டாம் தந்திரத்தினுடைய தலைப்பு என்ன?
உடலின் பஞ்சபேதம்.
உடலின் பஞ்சபேதம்.
பஞ்சபேதம். மான் என்ற சொல்லுக்கு மனம்னு அர்த்தம். இதுக்கு முந்தின மந்திரத்தில் இதுக்கு விளக்கம் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த மான் இதையெல்லாம் விளக்கலை. அங்கே முந்தின மந்திரத்தில் விளக்கியிருக்கிறாங்க மானுக்கெல்லாம். அந்த பஞ்சபேதங்கிறதுனால அதில் இரண்டு வகையான உடம்புக்கான விளக்கத்தை சொல்லிகிட்டு இருக்கிறார். இறைவன் அமைத்த உடல் முதல்ல சுத்தமாக இருக்கக்கூடிய சூக்கும உடலை பற்றி சொன்னோம்னா தன்மாத்திரை அஞ்சு, மனம், புத்தி, அகங்காரம். ஔவையார் சொல்கிற புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலை தரிசனப்படுத்திங்கிறதுல புரியட்டன்னா இதுதான் பொருள் சொல்லணும். தன்மாத்திரைகள் ஐந்து. தன்மாத்திரைனா என்னதுன்னா பஞ்சபூதம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது. சுவையிலிருந்து மண் தோன்றுகிறது அப்படி சொல்கிறோம். ஓசையிலிருந்து ஆகாயம் தோன்றுகிறது. இது பஞ்சபூதம் தோன்றுவதற்கு எது காரணமோ அதுக்கு பேர் தன்மாத்திரை.
தன்மத்
தன்மாத்திரைனா தன் அளவில் இருப்பதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரியா? இப்போ அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். இந்த மந்திரம் பார்த்தா கிளம்பலாம். எழுதுங்க. முன்னுரை. உடம்பு, உடம்பில் உள்ள பொருள், அப்பொருள் கெட உடல் அழிதல் இங்கு சொல்லப்படுகிறது. மந்திரத்திற்கான உரை எழுத போகிறோம். உடல் ஒரு பை போன்றது.
உடம்பு ஒரு பை மாதிரி. அதனால தான் மாணிக்க வாசகர் குப்பாயம்ங்கிறார். மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் அப்படிங்கிறார். எலும்பு நரம்பு சதையெல்லாம் போட்டு ஒரு பையை வச்சு மூடி இருக்குது, அதுதான் உடம்புங்கிறார். ஆமாம், அதாவது பட்டினத்தார் வந்து பிரம்மதேவர் தச்ச ஒரு சட்டை தான் உடம்புங்கிறார். சதுர்முகபாணன் தைக்கும் சட்டை, உடம்புக்கு டெபினிஷன் சதுர்முக பாணன் தைக்கும் சட்டை அப்படிங்கிறார்.
சதுர்முக சதுர்முக
உடம்புக்கு டெபினிஷன் அவ்வளவுதான். பிரம்மன் தச்ச ஒரு சட்டை அவ்வளவுதான். ஏன் பகவத்கீதையில் சட்டை கிழிவது போல உடம்பு அழியுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இந்த உடம்பு என்ன செய்யும்னு அர்த்தம், அழியும்.
அழியும்.
அது இந்த ஏன் சட்டைன்னு சொல்கிறாங்கன்னா அழியக்கூடியதுங்கிறத காட்டுறதுக்கு. அதுக்குள்ளே நிறைய சரக்கு இருக்குது, சரக்குள்ள பல சரக்குகள் பல இருக்குது. உடம்பு என்ற பைக்குள் மாயமான பைகள் இருக்கிறது, அதற்குள் உயிர் இருக்கிறது. உயிர் வெளிப்படும் போது உடம்பு அழிந்து போகும். உயிர் வெளிப்படும் போது உடம்பு அழிந்து போகும். உடம்பை காயப்பை என்று சொன்னது வந்து தோன்றுவது என்று பொருள், தோன்றி நின்று அழிவது என்று பொருள். சரக்கு என்று சொன்னது எலும்பு, நரம்பு, மஜ்ஜை, இரத்தம், நீர் முதலியவை. அதுதான் பண்டங்கள், பண்டம் அல்லது சரக்கு. இங்கே சரக்குன்னு நம்மாளுக்கு சரக்குக்கு போயிடாதீங்க, அதான் சரக்கு.
பண்டகசாலைன்னு போன சொன்னீங்க.
ஆமாம், சொல்லியிருக்கிறோம், அதே தான். அடுத்தது மாயப்பை. மாயப்பை என்பது சூக்கும உடல். ஏன் அதை மாயப்பைன்னு சொல்கிறாங்கன்னா, சூக்கும உடம்பை அதுதான் கனவுகள் அங்கே தான் நடக்குது. கனவு தான் நமக்கு மாயாஜாலமாக இருக்குது. நமக்கு கனவுகள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது, மகிழ்ச்சிக்கும் காரணமாகுது, பயமாக இருக்குது.
துன்பத்துக்கு
என்ன சொல்கிறீங்க? பயமாக இருக்குது.
என்னமோ ஐயோ இப்படி ஆகி போச்சுதான் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறோம். நேற்று எனக்கு ஒரு கனவு, ஏதோ ஒரு ஊருக்கு போகிறேன், ஒரு இப்போ வட எங்கே போயிட்டு வந்தாலும் ஆந்திரா, அது சார்ந்த அந்த கனவு. ஒரு ரூமில் உட்காந்துருக்கிறேன், அந்த அறை முழுவதும் முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு ஆசிட் மாதிரி ஒன்றை கொண்டு வந்து என் தலையில் ஊற்றுறாங்க, என்னுடைய இதில் இந்த இடத்துலலாம் ஊற்றுறாங்க. அப்போ ஊற்றுறதுக்கு முந்தி என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்குறேன். இந்த மாதிரி உங்களை இந்த உங்களை தொந்தரவு பண்ண போகிறோம், இந்த மாதிரி பண்ண போகிறாங்கிறாங்க. என்ன துன்புறுத்துறதுனால உங்களுக்கு சந்தோஷம்னா நான் அதை பற்றி கவலைப்படலை அப்படிங்கிறேன். அப்புறம் அவங்க செய்திடுறாங்க. செய்துட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு அழுறாங்க, கட்டி பிடிச்சி அழுறாங்க, மன்னிப்பு கிடச்சி கட்டி பிடிச்சி அழுறாங்க. அது பிறகு அது முடிஞ்ச பிறகு ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த இடத்துல அதிகமாக ஊற்றிட்டாங்க, உங்களுக்கு பாதிச்சிருங்கிறாங்க. எனக்கு பயமாயிட்டு கனவு. அதுக்காக சொன்னேன், ஐயா இதில் ஓவராக ஊற்றிட்டாங்களாமே ஏதோ ஆயிர போகுதுன்னு கனவுல அதில் முழிச்சிடுறேன். ஒன்றும் இல்லாத விஷயந்தான். ஆனால் என்ன ஆகுது? ஆமாம், படபட போகிறது அந்த கனவு வருது.
அந்த இடத்துல நமக்கு ஒரு படபடப்பு.
அதனால தான் சூக்கம் உடம்புக்கு என்ன பெயர் வச்சாங்க? மாயப்பை.
மாயப்பை.
மாயப்பை, ஆமாம். அந்த இஸ்லாமிய சகோதரர்லாம் கட்டி பிடிச்சி அழுறாங்க, நாங்கள் சாரி தப்பு பண்ணிட்டோம் தெரியாமல், என்ன துன்புறுத்தினாலும் உங்களுக்கு சந்தோஷம்னா நான் அதை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறேன் நான் அதில் கனவுல. ஆமாம், அதான் மாயப்பை என்று சொன்னார். அதில் எத்தனையோ கனவுகள் நமக்கு நிறையா வருகிறது. அதெல்லாம் மாயமாக போயிடுது இல்லை. கனவுல வந்து நமக்கு வந்து திருப்பூர் கலெக்டர்னு வந்தால் காலையில் கார் எடுத்துகிட்டு திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போக முடியுமா? போக முடியாதுல்ல. அதெல்லாம் என்னது தான்?
மாயம்.
அதாவது ஒரு ராஜா வந்து இந்த ஒரு ராஜாவுக்கு வந்து கனவு பிச்சை எடுக்கிற மாதிரியே வருது ஒரு ராஜாவுக்கு. அவர் இது அடிக்கடி வந்தோடனே டிஸ்டர்ப் ஆகி சில கனவுகள் அடிக்கடி வரும். சிலது சென்மம் ஜென்மம் சம என்னுடைய கனவுல குறிப்பிட்ட இடம் அடிக்கடி வரும். அதெல்லாம் ஜென்மம் சம்மந்தப்பட்டது. ஆமாம், ஏன்னா அதுக்கு முந்தி அங்கே எங்கேயோ நம்ம ஏதோ ஜென்மத்தில் குடியிருந்திருக்கிறோன்னு அர்த்தம். குறிப்பிட்ட ஏரியா அடிக்கடி வரும் கனவுல. பாம்பு வரும் கனவுல. அந்த அமிர்தனேன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, ஜவஹர், அவங்க அப்பா இப்படி கா அவங்க அப்பா சொன்னதை அப்படியே சொல்கிறேன். காலை நேராக வைங்கம்பார் அவர்கிட்ட. அவங்க அப்பா தான் எனக்கு முதல்ல கொஞ்சம் என்கிட்ட அதிகமாக பேசக்கூடிய ஒரு ஆன்மீகம். இப்படி காலை வைங்கம்பார், கனவுல நிறைய பாம்பு வரணுமே அப்படிம்பார். ஆமான்னு சொல்லி, உங்களுக்கு யோகத்தில் நிறைய ஆர்வம் இருக்குது, அதுதான் காரணம் அப்படிம்பார். அந்த யோகம் சார்ந்த பாம்பெல்லாம் எப்போ வரும்? கனவுல வரும். கனவுல. அவர் தான் எனக்கு கந்த புராணம் வாங்கி கொடுத்தவர். நான் பணம் கொடுத்தேன், வாங்கி கொடுத்தாரு. முதல்ல நம்மளை வழிகாட்டினது அவர் இந்த ஊரில், அமிர்தனையனுடைய அப்பா. என்ன சொல்லிட்டு இருந்தோம்?
அதான் மாயப்பை.
மாயப்பை. அதாவது அந்த கனவுல வந்து அந்த முந்தைய ஜென்மங்கள் சார்ந்ததும் என்ன செய்யும்?
வரும்.
அது அதுவும் வரும், நம்மளை வந்து அச்சுறுத்தும். இதெல்லாம் அந்த உடம்புல நடக்கிறதுனால அதை என்ன பையன்னு சொன்னார்?
மாயப்பை
மாயப்பை. நமக்கு அச்சத்தை கொடுக்கறதுனால மாயப்பைன்னு சொன்னார். அடுத்தது எழுதிடுங்க.
உடம்புக்கு வெளியே நடக்குது. என்னங்க
ஆமாம் ஆமாம். காயப்பை தூல உடம்பையும் மாயப்பை சூக்கும உடம்பையும், ரெண்டாவது வரி படிங்க அந்த மந்திரத்தில், மற்றுமோர் பையின்னு இருக்கு பாருங்க.
முதல் மந்திரத்தில்.
ஆ, மற்றுமோர் பையின்னு இருக்குதா?
ஆமாம்.
ஆமாங்க ஐயா.
அந்த மற்றுமோர் பைய தான் காரண சரீரத்தை குறிக்கும். மற்றுமோர் பையங்கிறது காரண சரீரத்தை குறிக்கும். அந்த நீங்கள் யாருமே நான் விட்ட இடத்த பிடிக்கலை. அதை ஒரு ராஜாவுக்கு வந்து ராஜாவுக்கு வந்து கனவுல தொடர்ந்து என்ன வருது?
பிச்சை
நான் அந்த பிச்சை எடுக்கிற கனவாக வருது. அப்போது அவர் பயந்து போய் ஞானிகளை கூப்பிட்டு கேட்குறார், கனவுல முழுவதும் எனக்கு என்ன வருகிறது?
பிச்சை எடுப்பது
பிச்சை எடுக்கிற மாதிரியே வருது. நிஜத்தில் பார்த்தா ராஜாவாக இருக்கிறேன். என்னுடைய கேள்வி ஒன்று தான், நான் பிச்சைக்காரனா ராஜாவா? அதுக்கு பதிலாக சொல்லுங்கள், என்ன வேணாலும் தின்னுட்டு போங்க, முதல்ல எல்லா ஞானிகளும் வாங்க, பரிசு என்ன வேணாலும் வாங்கிடுங்க அப்படிங்கிறார். அதில் அதில் முக்கியமான ஒரு ஞானி வந்து விடை சொல்கிறார். அவர் சொன்னார், நீ பிச்சைக்காரனும் அல்ல, நீ ராஜாவும் அல்லன்ட்டார். நீ ராஜாவும் இல்லை, நீ ஆன்மா, அதை உணர்ந்துக்கிட்டால் போதுன்ட்டார். சூக்குமோட தூல உடம்பில் இருக்கும்போது நீ யாராக இருக்கிறாய்?
ராஜா
மன்னனாக இருக்கிறாய். சூக்கும உடம்புக்கு போகும்போது பிச்சைக்காரனாகிறாய். ரெண்டுமே ஸ்டாண்டர்டு. இது அவத்தை தான். இது என்னது தான்?
அவத்தை.
அவத்தை தான். அவர் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய அந்த விதிகளை வச்சு பதில் சொல்கிறார். ரெண்டுமே அவத்தை. அவத்தைனா ஸ்டேஜ், இங்கிலீஷில் ஸ்டேஜு, தமிழில் நிலை, அவத்தைனா சமஸ்கிருதம். அப்போது இது ஒரு அவத்தை தான். அடிப்படையில் நீ யார்? நீ ஒரு ஆன்மா. அதை உணர்ந்துக்கிட்டால் போதும். ஆன்மாங்கிறது தான் ஸ்டாண்டர்டு. மற்ற ரெண்டும் உனக்கு என்ன கிடையாது? ஸ்டாண்டர்டு கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுக்குற. அப்போ அவனுக்கு ஒரு திருப்தி என்ன செய்யுது வருதுன்னு வேதாந்திகள் சொல்லுவாங்க. ம், அதுக்காக சொன்னேன். சரியா? அடுத்தது மந்திரத்தில் கள்வன் என்று சொன்னது ஆன்மாவை. ஆன்மாவை எட்டு என்று சொன்னது புரியட்டகாயம். திரும்பவும் சூக்கும உடம்பை தான் எட்டுங்கிறார். அடுத்து கட்டி அவிழ்த்தல் என்பதற்கு நுகரச் செய்தல்னு எடுத்துக்கிட்டால் போதும். கட்டி அவிழ்த்தல், கட்டி அவிழ்த்தல்ங்கிற தொடர் இருக்குதா
அது மூணாம் மந்திரங்க ஐயா.
அந்த மந்திரத்தில்? இல்லையா?
இல்லைங்க.
மூணு மந்திரம்
இப்போ ஒரு மந்திரம் தான் போயிட்டுருக்குது, அதெல்லாம் சேர்ந்து வருது.
அப்படிங்களா?
ஆமாம் பாருங்க. சரி, அப்போனா இல்லைன்னா பிரச்சனை இல்லை. மந்திரத்தை பாருங்கள். காயப்பை ஒன்று சரக்குப்பை பலவுள மாயப்பை ஒன்றுண்டு மற்றுமோர் பையுண்டு காயப்பைக்குள் நின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணாய் வயங்கியவாறே. திருமந்திரத்தை நிறைவு செய்வோம்.
அது ஃபஸ்ட்டு மந்திரம்,
முதல் மந்திரம்.
ஆ ஆ இதில் வந்து அதுக்கு ஒரு மந்திரமே இல்லை, அது கண்டினியூவாகி அதில் போய் நிற்குது.
முதல் மந்திரம் போன வாரம் பார்த்தது.
ஓ ஓ
பார்த்துக்கலாம். ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், இடையில என்னதுன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாவது மந்திரத்துக்கு பிறகு நேராக ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது மந்திரத்துக்கு போகுது.
ஓ, தொடர்ந்து அப்படி சொல்லிடுறாங்க.
ஆமாம், அது மந்திரம் சொல்லாமல் சொல்கிறாங்களா? அதில் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை பற்றி கவலைப்படுறதில்ல, வேறு புக்கை சொல்லிடலாம்.
ஆமாம், அப்படிதான். ஆமாம், சரி சரி, பரவாயில்ல.
இந்த அளவில் திருமந்திரத்தை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருமூலர் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. சிவாய நம, சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம.